வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வாராந்திர ராசி பலன். இதில் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளின் ஜூன் 17 முதல் ஜூன் 23 வரை உள்ள வாராந்திர இந்த வார ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். தனுசு ராசி மக்களின் ஆறாவது வீட்டில் குரு பகவான் இருப்பதால் இந்த வாரத்தில் பல உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு தொல்லைகளை ஏற்படுத்தும். ஆகையால் தனுசு ராசி மக்கள் இந்த விஷயத்தில் உங்கள் கண்கள், காதுகள் மற்றும் மூக்கை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆக மொத்தம் முகத்தை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டிய அமைப்பு இருக்கிறது. இது தொடர்பான தொற்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. தனுசு ராசி மக்கள் இந்த வாரம் கமிஷன், டிவிடெண்ட் அல்லது ராயல்டி மூலம் பெரிய ஆதாய பலன்களை பெற்று பணத்தை அறுவடை செய்யக்கூடிய சூழல் இருக்கிறது. மேலும் உங்களில் பலர் இது போன்ற எந்த ஒரு திட்டத்திலும் பணத்தை முதலீடு செய்ய தயாராக இருப்பீர்கள். இதனால் தனுசு ராசி மக்களுக்கு லாபம் மற்றும் ஆதாயங்களின் சாத்தியத்தை கிரக நிலைகள் காட்டுகிறது. இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள பல உறுப்பினர்களின் திடீர் ஆரோக்கியம் குறைவதால் தனுசு ராசி மக்கள் சில மன அழுத்தத்திற்கு ஆளாகி கவலை அடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகையால் ஆரம்பத்திலிருந்தே உங்கள் குடும்பத்தில் உள்ள தூய்மையை கவனித்துக் கொள்வது அவசியம். மேலும் வீட்டில் அதிக காரமான உணவுகளை சமைப்பதை தவிர்க்க வேண்டும். தனுசு ராசி மக்களின் தொழில் கணிப்புகளை பற்றி பார்க்கும் பொழுது இந்த வாரம் வேலைத்துறையில் உள்ள இந்த தனுசு ராசி மக்களுக்கு கிரக நிலைகள் யாவும் மிகவும் சாதகமாக முன்னேற்றம் தருவதாக இருக்கிறது. ஆகையால் இந்த நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு வேலையையும் புதிய ஆற்றலுடனும் சுறுசுறுப்புடனும் உங்களால் செய்ய முடியும். இந்த வாரம் மாணவர்களும் தங்களின் ஆராய்ச்சியில் முன்னேற முயற்சி செய்ய வேண்டும். ஆகையால் இந்த செயலை நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே அதற்குரிய ஆய்வுப் பொருட்களை சேகரிக்க நலமாக இருக்கும். இல்லையெனில் பின்னர் அவசரப்படும் போது நீங்கள் பல விஷயங்களை மறந்து விடலாம் அல்லது அந்த நேரத்தில் அது கிடைக்காமல் போகவும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். தனுசு ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது குறிப்பெடுத்து திட்டமிடலும் அது சார்ந்து செயல்படுவதும் தேவையானதை சேகரிப்பதும் மிகுந்த நன்மை பயக்கும் செயலாகும் என்பதை மறக்க வேண்டாம். அடுத்து மகர ராசி. ஜூன் 17, 2024 முதல் ஜூன் 23, 2024 வரை உள்ள மகர ராசி மக்களுடைய வார ராசி பலன். மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் இந்த வாரம் வீட்டு பிரச்சனை உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதனால் உங்கள் வார ஆரோக்கியத்தில் சில குறைபாடு ஏற்பட நீங்கள் அலட்சியமாக இருப்பதும் ஒரு காரணமாக இருக்கும். இதனால் இந்த நேரத்தில் மகர ராசி மக்கள் தாங்களே தங்களுக்கு சிகிச்சை அளித்துக் கொள்வதை தவிர்க்க வேண்டும். உங்கள் மருத்துவரை சார்ந்து ஆலோசனை பெறுவது நன்று. மகர ராசி மக்களின் மூன்றாவது வீட்டில் ராகு பகவான் இருப்பதால் இந்த வாரத்தில் உங்களுக்கு தெரிந்த ஒருவர் புதிய தொழில் திட்டத்தை கொண்டு வரலாம்.
அல்லது புதிய ஒப்பந்தங்களின் பலன்கள் குறித்து யோசனை உங்களுக்கு அவர் வழங்க முயற்சிப்பார். இத்தகைய சூழ்நிலையில் முட்டாள்தனமான மற்றும் தேவையற்ற வேலைகள் எதையும் நீங்கள் மேற்கொள்ளாதீர்கள். மகர ராசி மக்கள் தொழில் சார்ந்தவற்றில் உள்ள நுட்பங்களை அறியாமல் எந்தவித அவசர முடிவுகளையும் எடுப்பதை இந்த வாரத்தில் தவிர்க்க வேண்டும். மகர ராசி மக்கள் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை அந்தந்த தொழிலில் பெற முடியாமல் போக அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே மகர ராசி மக்கள் நீண்ட நாட்களாக உங்கள் நெருங்கிய உறவினரை சந்திக்க திட்டமிட்டு இருந்தீர்கள் என்றால் இந்த வாரத்தில் அது நடக்கக்கூடிய சூழலும் அதற்கு தகுந்த நடைமுறையிலும் மாறும் என்று எதிர்பார்க்கலாம். மேலும் நீங்கள் அவர்களின் இடத்தை பார்வையிடும் வாய்ப்பையும் பெறலாம் அல்லது அவர்கள் உங்கள் வீட்டிற்கு வருவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் அவர்களுடன் சுவையான உணவை உண்டு அனுபவிப்பீர்கள். இந்த விருந்து உபச்சாரம் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும், உங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் வேலை செய்யும் உங்கள் பணியிடத்தில் பல விஷயங்கள் உங்கள் வழியில் வந்து தங்களின் குறிக்கோளுக்கு ஏற்றவர் வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். இது சம்பந்தமாக உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் முதலாளியின் ஆதரவு மற்றும் அவர்களின் உதவிக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் எப்பொழுதும் உங்களுடன் சேர்ந்து பணி செய்ய விரும்புவார்கள். மேலும் அவர்களுடன் பணிபுரியும் போது நீங்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். இந்த மகர ராசி மாணவர்கள் இந்த வாரம் தங்களின் கல்வித்துறையில் வெற்றி பெற தங்கள் இலக்குகளில் உறுதியான முனைப்புடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இல்லையெனில் உங்கள் முந்தைய கடின உழைப்பு அனைத்தும் இப்பொழுது வீணாகிவிடும். எனவே உங்கள் இலக்குகளை பற்றி சிந்திக்கும் போது இந்த நேரத்தில் அதற்கு தகுந்தவாறு உங்கள் எந்த நடவடிக்கையும் அது சார்ந்து இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. ஆலோசனை என்பது வாழ்வில் ஏற்ற இறக்கம் என்பது எதிர்பார்ப்பு நிறைவேறாத போதுதான் தென்படும் அல்லது புரிபடும். ஆகையால் எதையும் எதிர்பார்த்து வாழ்க்கையை நடத்தாதீர்கள். வருவதை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். கும்பராசி பலன். ஜூன் 17 முதல் ஜூன் 23 வரை உள்ள கும்பராசி வாரராசி பலன். கும்பராசியில் சனி பகவான் அமர்வதால் இந்த வாரம் நீங்கள் உங்கள் பிஸியான கால அட்டவணையிலிருந்து சிறிது நேரம் ஒதுங்கி ஓய்வெடுக்க முடியும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினருடன் நல்ல மகிழ்ச்சியான தருணங்களை இந்த வாரத்தில் பகிர்ந்து கொண்டு நலமாக மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள். இதனால் குடும்பத்திலும் உறவுகளிடமும் நல்ல சாதகமான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகும். இதனால் கும்பராசி மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல பழக்கத்தை பெற முடியும். நல்ல சூழ்நிலையை பெற்று ஆரோக்கியமாக இருப்பதற்கு உண்டான சூழலை அனுபவிப்பீர்கள். கும்பராசி மக்கள் தங்கள் பணத்தை இந்த வாரத்தில் எந்த விதமான கமிட்டியிலோ அல்லது ஏதேனும் சட்டவிரோத முதலீடுகளோ வைப்பதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் அங்கு சில நல்ல நோக்கங்களை கண்டாலும் மற்றும் ஆரம்பத்தில் உங்கள் பணத்தை பற்றி நீங்கள் உறுதியாக இருந்தாலும் இறுதியில் நீங்கள் நஷ்டம் அடைவீர்கள். இதனால் நீங்கள் முன்கூட்டியே உங்கள் விருப்பங்களை நீங்கள் எடை போட வேண்டியிருக்கிற என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த வாரம் கும்பராசி மக்களின் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் குடும்பம் அமைதியை பராமரிக்க நீங்கள் குடும்ப உறவுகளிடம் தலையிட்டு நல்லதொரு சமநிலையை ஏற்படுத்த வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் எதையும் நீங்கள் கூறும்போது உங்கள் வார்த்தைகளை மிகவும் கவனமாக தேர்ந்தெடுத்து கண்ணியமுடன் பேசுவது நலமாகும். கும்பராசி மக்கள் இந்த வாரம் ஏதேனும் புதிய வேலையை தொடங்குவதற்கு அல்லது வேறு இடத்தில் முதலீடு செய்வதற்கு உரிய சாதகமான வாய்ப்புகளை பெறலாம். அது உண்டான சூழலை நீங்கள் காணலாம். இத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் கும்பராசி மக்கள் தங்கள் முதலீடுகளை செய்ய தொடங்கினால் அல்லது ஏதேனும் புதிய தொழில் அல்லது வணிக வியாபார வேலையை தொடங்கினால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த வாரம் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு முறையும் உங்களால் வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த வாரம் நீங்கள் பெறும் தோல்விகள் உங்களுக்கு நம்பிக்கை இழக்கச் செய்யும். இதன் காரணமாக உங்கள் மனதில் ஓடும் பல சந்தேகங்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம். ஆகவே கவலை வேண்டாம். உங்களுடைய படிப்பிலும் உங்களுடைய தொழிலிலும் தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்யுங்கள். வெற்றி பெறுவீர்கள் என்பது நிச்சயமாக தெரிகிறது. ஆலோசனை என்பது நேரமும் பருவமும் அறிந்து நெற்பயிர் விதைக்காதவன் கதிர் அறுக்க அருவா எடுத்து செல்வது போல் என்ன பயன்? அதுபோல் உங்களுடைய சூழ்நிலை அறிந்து நீங்கள் உங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மீனராசி பலன். ஜூன் 17 முதல் ஜூன் 23 வரை உள்ள வார ராசி பலன். மீனராசிக்கு. மீனராசி மக்களாகிய நீங்கள் குளிர்ந்த இடத்தில் வசிக்கிறீர்கள் என்றால் உங்கள் உணவில் உங்கள் உடலுக்கு தகுந்த சூடான பொருட்களை சேர்த்து உட்கொள்வதில் தவறில்லை. மேலும் அதே நேரத்தில் நீங்கள் அதிக உலர் பழங்கள் சாப்பிடவும் வேண்டும். இதனுடன் மீனராசி மக்கள் தூசி நிறைந்த இடங்களில் நடைப்பயிற்சி மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் தேவையற்ற நோய் தொற்றுக்கு ஆளாகி சிரமப்பட வேண்டிய சூழலும் இருக்கிறது. மீனராசி மக்கள் தங்களின் வீட்டில் தயாரிக்கப்பட்ட உணவை உண்ண வேண்டும் என்று உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. மீனராசி மக்களின் வீட்டில் ராகு இருப்பதால் பணத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்ட பின்னரும் சேமிக்கலாம் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். நீங்கள் உங்கள் பணத்தை குறைபாடற்ற முறையில் செலவழித்து வருகிறீர்கள் என்பது மிகவும் புரிகிறது. இதனால் இந்த வாரம் உங்கள் முந்தைய காலத்தின் அந்த தவறுகளின் சுமையை நீங்கள் இப்போது தாங்க வேண்டியிருக்கும். மீனராசி மக்களின் குடும்பத்தில் நெருங்கிய உறுப்பினர் உங்களிடம் பண உதவி கேட்கும் சூழ்நிலைகள் இருக்கிறது. அதை வழங்குவதில் நீங்கள் தோல்வி அடைவீர்கள். உங்களால் முடியாது. உங்களுடைய பணப்பற்றாக்குறை அதற்கு இடமளிக்காது. இதன் காரணமாக உங்கள் குடும்ப உறவுகளில் தூரம் அதிக இடைவெளியும் பெருகும் கூடிய சூழலும் இருக்கிறது. மீனராசி மக்கள் தங்களின் புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இந்த வாரம் தனது பெற்றோரை நம்பிக்கையுடன் அழைத்துச் செல்ல சரியான நேரம் மற்றும் அவர்களின் உதவியும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களின் உதவியை பெறுவதற்கு முன்னர் உங்கள் திட்டத்தை பற்றி உங்கள் பெற்றோரிடம் சொல்லி அவர்களின் ஆலோசனை கருத்துக்களை பெறுவது அவசியம். மீனராசி மக்களின் தொழில்முறை அடிப்படையில் இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும்.
இந்த நேரத்தில் நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்கள் யாவும் மீனராசி மக்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கிறது. எனவே உங்கள் தொழில் மற்றும் அது சார்ந்த ஆதாய லாபத்தை பெறுவதில் உங்களுக்கு நிறைய நிறைய அதிர்ஷ்டம் மற்றும் சூழல் நலமாக இருக்கும் என்று நம்பலாம். மீனராசி மக்களுக்கு இசை அல்லது நடனம் கேட்பது மன அழுத்தத்திலிருந்து விடுபட ஒரு நல்ல தீர்வாகும். இத்தகைய சூழ்நிலையில் இந்த வாரம் நல்ல இசை அல்லது நடனம் கேட்பதன் மூலம் வாரம் முழுவதும் உங்கள் மன அழுத்தத்திலிருந்து குறைக்கலாம். அதிலிருந்து விடுபட்டு நிம்மதியான மூச்சை நீங்கள் சுவாசிக்கலாம் என்பது உண்மை. ஆலோசனை என்பது மீனராசி மக்களுக்கு குடும்ப உறவுகளை மதித்து அவர்களை அரவணைத்து செல்ல செல்ல உங்களின் கரம் பலப்படும், தைரியம் பெருகும் என்று மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.